வாங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் டக்குன்னு ஸ்வீட் செஞ்சிடலாம். குண்டு குண்டு குலாப் ஜாமுன் தான். உடையாமல் அழகாக ரவுண்டாக எப்படி வந்து செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பவுலில் நான் எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. நிறைய ஊற்றிட்டா வேஸ்ட் ஆகிடும். ரொம்ப நிறைய தண்ணியும் எடுத்துக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பொறுமையாக பிசைங்க. அப்புறம் சப்பாத்தி மாவு கொடுக்குற ப்ரெஷர் வந்து நம்ம இதுக்கு கொடுக்கக்கூடாது, சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக நெய் வந்துட்டு சூடு பண்ணி நான் இந்த டவ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதில் ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி ஊற வச்சிருவேன். அப்போ தான் வந்து குலாப் ஜாமுன் நல்ல ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம இது ஊறுற டைமில் நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். வாங்க, ஒரு பேக்கெட்டுக்கு வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரடு கேஜி மாதிரி தேவைப்படும். ஒரு முக்கால் கிலோ சர்க்கரை தேவைப்படும். நான் வந்து வெயிட் மிஷின் வச்சுருக்கிறதுனால அதில் வெயிட் பண்ணிட்டேன். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு கால் லிட்டரு கிளாஸில் ஒரு மூணு கிளாஸ் மாதிரி போட்டுக்கோங்க. மூணு மூன்றரை கிளாஸ் போட்டுக்கோங்க உங்கள் சுகர் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது ஒரு பாத்திரத்தில், கொஞ்சம் பெருசாக இருக்க பாத்திரத்தில் வந்துட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை போட்டு இதில் வந்து ஒரு நாலு கப் தண்ணி வந்து நான் ஊற்றுறேன். கொஞ்சமாக வந்துட்டு கலர் பவுடர் அண்ட் ஏலக்காய் நசுக்கி வச்சது, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுங்க இது ரெடி ஆகிறதுக்கு. அப்போ தான் வந்துட்டு எவ்வளோ போல் வந்து இந்த சுகர் சிரப் வந்து நல்லா வந்துட்டு கொதிக்குதோ அந்தளவு குலாப் ஜாமுனுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் எடுத்து கொடுக்குங்க. இல்லை லேசாக ஒரே ஒரு சிட்டிகை உப்பு கூட போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிசைய ஆரம்பிக்கலாம். நல்லா நெய் தொட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க குலாப் ஜாமுனை. இப்படியும் தட்டில் போட்டு விட்டலாம், இல்லை ரெண்டு கை வச்சும் உருட்டி எடுக்கலாங்க. சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் வச்சாச்சு. நான் குலாப் ஜாமுனை ஃபஸ்ட்டு உருட்டி வச்சிடுறேங்க. அப்புறம் எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு கைகள்லையும் வச்சு நல்லா உருட்டி உருட்டி அழகாக கொஞ்சம் கூட அதில் விரிசல் இல்லாமல் இருந்துச்சுன்னா உடையவே உடையாதுங்க. ஹோட்டல்லலாம் வாங்குகிறோம் இல்லையா, ஸ்வீட் ஷாப்ஸ்லலாம், அது மாதிரி நல்லா உடையாமல் அழகாக வரும். இது வந்து நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்தால் தாங்க அது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் வந்து உள்ளெல்லாம் மாவு மாதிரி இல்லாமல் நல்லா வேகும். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுடலாம். அதில் இருக்க எண்ணெயெல்லாம் வடியட்டும். எங்கள் யாழினி பாப்பாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க குலாப் ஜாமுன், ஏன்னா அவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
ஜீ ஜீரா சிரப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் அதை ஃபில்டர் பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஏலக்காயெல்லாம் இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. முந்திரி கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்தேன். முந்திரி அப்புறம் பாதாம் இதெல்லாம் போட்டாச்சு. அவ்வளோதான். ஒரு டென் மினிட்ஸ் ஊறினதும் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். எங்கள் யாழினிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள்.